அத்தனை கிராமங்களுக்கும் நாங்கள் இந்த குறிப்பிட்ட நாளில் நூறு நாளில் மின்சாரத்தை தந்துடுவோம். இப்போ மின்சாரம் இல்லாத கிராமமே கிடையாது. என்ன வேணும்னு கேட்காதுங்க, உங்களுக்கு எது வேணுமோ அதை பாஜக செய்யும். பாகிஸ்தானாலும் சைனாவாலும் ஆக்குபைடு பண்ணப்பட்டது என்றால் காங்கிரஸ் ஆட்சியில். நரேந்திர மோடியை கேளுங்க, உக்ரைன் விஷயமா அவர் தலையிட்டா சமாதானமாயிடும். அது நம்முடைய தன்மான பிரச்சனை இல்லையா? ராமன் நம்முடைய முப்பாட்டன் இல்லையா? இந்த மாநில நிர்வாகமும் பாஜக வசம் வரணும். இந்த அரசு நிர்வாகமும் பாஜகவினுடைய நிர்வாகமா மாறினால்.
Janam தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜகவின் பிரச்சார பிரிவின் மாநில தலைவர் திரு குமரிகிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பத்தாண்டு கால பிரதமர் மோடிஜியின் ஆட்சியின் சாதனைகள் என்றால் நீங்கள் எதையெல்லாம் பட்டியலிடுவீர்கள்?
நான் பழைய சினிமாவெல்லாம் பார்த்துருக்கேன். வேலையில்லா திண்டாட்டத்தை முக்கியமாக வச்சு திரைப்படங்கள்லாம் எடுப்பாங்க. வேலை கிடைக்கல வேலை கிடைக்கல அப்படின்ட்டு முத்துராமன், ஜெய்சங்கர் அவங்கெல்லாம். இப்போ நான் இன்னைக்கு காலையில் ஒரு முகாமுக்கு போனேன். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு முகாம். அது என்ன முகாம்னா, வேலைக்கு ஆள் தேடும் முகாம். வேலை தேடுற முகாம் இல்லை, வேலைக்கு ஆள் கிடைக்கல, அதனால் ஆள் தேடக்கூடிய முகாமை சில கம்பெனியினர் வந்து நடத்துகிறாங்க. இப்போது வேலை இல்லை அப்படிங்கிறது இல்லை, வேலைக்கு ஆள் இல்லைங்கிறது தான் இருக்குது. அப்படி ஒரு நேரடியான ஒரு முற்போக்கான ஒரு வளர்ச்சியான ஒரு திருப்பத்தை பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி நமக்கு தந்திருக்கு. ஒரு ம நாங்கள் போவோம், நாங்கள் கிராமத்தில் போவோம். அப்போ உங்ககிட்ட அது இருக்கா, இது இருக்கா, அந்த திட்டம் இருக்கா, இந்த திட்டம் இருக்கா அப்படியெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன வேணும் எல்லாம் எங்ககிட்ட இருக்கும் அப்படின்னுக்கிட்டு நான் சில கடைகள் கூட என்ன வேணும் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மளிகை சாமானமும் வச்சுருப்பான், காய்கறியும் வச்சுருப்பான், துணிமணியும் வச்சுருப்பான், நகை வச்சுருப்பான், எல்லாம் வச்சுருப்பான். அதை மாதிரி இப்போது பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதுன்னா, மக்களுக்கு என்ன வேணும் வேலை வேணுமா? அது ஏதாவது வேலைன்னா திருப்தி இல்லையா? அரசு வேலை தான் வேணுமா? அப்படின்னா ஒன்றரை வருஷத்தில் இந்த மே முப்பத்தி ஒன்னோட முடிவடையக்கூடிய அந்த ஒன்றரை ஒன்றரை வருஷத்தில், இப்போ இந்த மாதத்தோட முடிவடையக்கூடிய அந்த ஒன்றரை வருஷத்தில் பத்து லட்சம் வேலை வாய்ப்பு பிரதமர் narendra modi அறிவித்து ஒரு எட்டரை லட்சம் முடிஞ்சிடுச்சு. எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் முடிஞ்சிடுச்சு வேலை வாய்ப்பு. அது அரசு வேலை, மத்திய அரசு வேலை, பத்து லட்சம் சொல்லி. அதே போல் இத்தனை கிராமங்களுக்கு மின்சாரம் இல்லை, அத்தனை கிராமங்களுக்கும் நாங்கள் இந்த குறிப்பிட்ட நாளில் நூறு நாளில் மின்சாரத்தை தந்துடுவோம். இப்போ மின்சாரம் இல்லாத கிராமமே கிடையாது கிடையாது அப்படின்னு நம்ம அறிவிச்சிருக்கோம். சொந்தமாக வீடு இல்லாதவங்க இருக்கக்கூடாது. வீடு இல்லாதவங்க இல்லை, வேலை இல்லாதவங்க இல்லை, வீட்டில் கழிப்பிடம் இல்லாதவங்க இல்லை. எல்லா வீடுகளுக்கும் சுத்தமான குடிநீர் குழாய் மூலமாக இணைப்பு இல்லாதவங்க இல்லை. ஆயுஷ்மான் பாரத் அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு, வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ செலவுக்கு. அது இன்சூரன்ஸ் கிடையாது. இன்சூரன்ஸ்னால் ஒரு பிரீமியம் கட்டணும், அது இன்சூரன்ஸ் கிடையாது, பிரீமியமே தேவையில்லை. உங்களுக்கு மருத்துவ செலவு வந்தால், உடம்புக்கு சரியில்லைன்னா அரசாங்கம் ஒரு வருஷத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் எண்பது கோடி பேர் பயன்படுறாங்க. அதில் எண்பது கோடி பேர் அதில் இணைஞ்சிருக்காங்க. அதே எண்பது கோடி மக்களுக்கு நூற்றி முப்பது கோடி ஜனத்தொகை, எண்பது கோடி மக்களுக்கு ரேஷன் கடையில் இலவசமாக அரிசி, அங்கன்வாடியில் சத்துருண்டை, ஆரோக்கியத்துக்கு, குழந்தைங்களுக்கு, கர்ப்பிணிகளுக்கு. தொழில் செய்யணுமா? செக்யூரிட்டி இல்லாமல், ஜாமீன் இல்லாமல், ஏன் சொத்து ஏதாச்சும் எழுதி வைக்காம இருபது லட்சம் வரைக்கும் முத்ரா வங்கி கடன் திட்டம். யார் வேணாலும், என்ன இல்லை என்ன வேணும்னு கேட்காதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை பாஜக செய்யும். உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்காதுங்க. என்ன திட்டம் இருக்கு பிஜேபியில் அந்த கேள்வியே வேண்டாம். உனக்கு என்ன வேணும்? விவசாயிக்கு ஆறாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை. ஏன்னா விவசாயம்தான் இந்தியாவினுடைய முதுகெலும்பு மாதிரி. விவசாயம் இல்லைன்னா இந்தியா இல்லை. அதனால விவசாயிக்கு ஆறாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னுக்கிட்டு நாலு நாலு மாதத்துக்கு அது அப்படியே வங்கி கணக்கில் போயிடுது.
ஐம்பது கோடி பேர் முத்ரா வங்கியில் கடன் வாங்கியிருக்காங்க இது வரைக்கும். ஐம்பது கோடி பேர் பயன்பெற்றிருக்காங்க இது வரைக்கும். அப்போ இந்த நாட்டில் இப்போ இல்லாதவங்க இல்லை, இல்லை என்கின்ற நிலை இல்லை. ராமராஜ்யம், அதை தான் அப்படி சொல்லுவாங்க இலக்கியங்களில். ராமராஜ்யத்தில் இல்லை என்பதே இல்லை. அப்படி எங்கேயாச்சும் இல்லாதவன் இருக்கானா? பிஜேபி காரன்ட்ட கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பிஜேபி சரி பண்ணி தரும். தரும் தரும்னா எங்க பிஜேபி காரன் சொந்த செலவில் பண்றானா? அதெல்லாம் கிடையாது. அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு, அதுக்கு ஒரு வெப்சைட் இருக்கு, அதில் அணுகணும். அணுகி பிஜேபிக்காரங்க வாங்கி தருவாங்க. நாங்கள் கேம்ப் நடத்துகிறோம், மத்திய அரசின் மக்கள் நல திட்டங்கள் வழங்கல் விழா எல்லாமே இருக்கு. நாடுன்னு எடுத்துக்கிட்டா நாட்டுக்கு நிக்கிட்டு ஒரு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். முன்னாடி எல்லாம் occupied Kashmir, occupied Pakistan by Pakistan, occupied by China, அப்படி ஏரியா இருக்குது. முப்பத்தெட்டு ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பு, இருபத்தையாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பு, அப்படியெல்லாம் இருக்குது. அது யாருடைய காலத்தில் பாகிஸ்தானாலும் சைனாவாலும் ஆக்குபைடு பண்ணப்பட்டது என்றால், வசீகரிக்கப்பட்டது என்றால், கொள்ளையடிக்கப்பட்டது என்றால் காங்கிரஸ் ஆட்சியில். அப்படி கொள்ளையடிக்கப்பட்டது. அப்போ நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்தது. பயங்கரவாதிங்க தீவிரவாதிங்க தாராளமாக உள்ளவன் தான், யாரும் தடுப்பார் இல்லை காங்கிரஸ் ஆட்சியில். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சியில் தடுத்ததுனால தான் கார்கில் யுத்தமே வந்தது. காங்கிரஸ்காரங்க தடுக்கவே இல்லை. அப்படி தடுப்பாரற்று கேட்பாரற்று பாதுகாப்பு அற்று இருந்தது பாரத தேசம். இன்னைக்கு உலகத்தில் எங்கே ஒரு பிரச்சனைனாலும் பாதுகாப்பு விஷயமா நரேந்திர மோடியை கேளுங்க. உக்ரைன் விஷயமா அவர் தலையிட்டா சமாதானமாயிடும். பாலஸ்தீன விஷயமா narendra modi தலையிட்டா சமாதானம் ஆயிடும் அப்படின்னு உலகமே சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு. கால்வானில் ஒரு இருபது பேரை கொன்னுட்டான் சீனா இராணுவம். நம்ம இராணுவம் நூற்றி ஐம்பது பேரை கொன்னுட்டாங்க பதிலுக்கு. டோக்லாமில் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, உள்ளே வர விடலை. நம்ம அப்படி கால்வான்ல அவன் இருபது பேரை கொன்னதுக்கு நாம நூற்றி ஐம்பது பேரை கொலை செஞ்ச அதே காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சீன இராணுவம் உள்ளுக்குள்ளாடி வந்த அந்த மலை முகடுகளில் நம்ம இராணுவம் போய் உட்கார்ந்துட்டாங்க. இப்போ சீனாக்காரன் என்ன சொல்கிறான்? சார் ப்ளீஸ் பழைய இடத்துக்கு போங்க. நம்ம இராணுவம் என்ன சொல்லுது? அறுபத்தி ரெண்டில் நீ வந்த இடம் தான் இது, இது எங்கள் இடம், போக முடியாது. அப்படி இப்படி நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு. ராமருடைய கோயிலை உடைச்சிட்டான், அதில் மாற்று மத சின்னத்தை நிறுவிட்டான். அது நம்முடைய தன்மான பிரச்சனை இல்லையா? ராமன் நம்முடைய முப்பாட்டன் இல்லையா? இந்த மண்ணினுடைய மானம் இல்லையா? அது மரியாதை இல்லையா? எங்களுடைய முப்பாட்டனுடைய கோயில் இடிபட்டு கிடக்கிறதா? அதை மீண்டும் எழுப்புவோம். ஜனவரி இருபதாம் தேதி எழுப்புறோம், இருபத்தி ரெண்டாம் தேதி மீண்டும் கும்பாபிஷேகம். இப்படி ஒரு மனிதனுக்கு சாப்பாடு மட்டும் போதாது, வேலை மட்டும் இருந்தால் போதாது, அவனுடைய தன்மான பிரச்சனை காக்கப்படணும், அவனுக்கு பாதுகாப்பு இருக்கணும். அவனுக்கு இந்தியர்களுக்கு இப்போது இராணுவ பாதுகாப்பு இருக்குது, அவர்களுடைய தன்மான பிரச்சனை காக்கப்படுகிறது, ராமருக்கு கோயில் எழுப்பப்படுகிறது, அவங்களுக்கு கௌரவம் இருக்குது, அவங்களுடைய கலாச்சாரம் காப்பாற்றப்படுகிறது. அவங்க என்ன வேணுமோ அதை பூர்த்தி செய்ய மத்திய அரசு தயாராக இருக்குது. பத்து வருஷத்தில் இதுக்கு மேலே என்ன வேணும்? எல்லாம் இருக்குது, பட்டு இருக்குது, ஆபரணம் இருக்குது, சாப்பிட்றதுக்கு எல்லா வகையும் இருக்குது. அப்போ அதுக்கு மேலே எதுவுமே வேண்டான்னுக்கிட்டு நம்ம ஆசை நின்றுடுதா என்ன? சந்திர மண்டலத்தில் டிஃபன் சாப்பிடணுன்னு நினைப்போம் நம்ம, ஜப்பானில் டிஃபன் சாப்பிட்டு அமெரிக்காவில் லஞ்சு சாப்பிடணுன்னு நினைப்போம், சுற்றுப்பயணம் போகணுன்னு நினைப்போம். நம்முடைய ஆசை நீண்டுக்கிட்டே போகும் அல்லவா? பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சி மீண்டும் தொடரும் போது, மூன்றாவது முறையாக அமையும் போது மீண்டும் நம்முடைய ஆட்சி, நம்ம வளர ஆசைங்கிறது வளர்ந்துக்கிட்டே தானே போகும், வளர வளர நமக்கு பெரும் பாக்கியமாக அமையும்.
பல தொழில்கள் செய்யக்கூடிய விஸ்வகர்மா திட்டம் கூட கொண்டு வந்திருக்காரு இல்லையா?
ஆமாம், விஸ்வகர்மா அதுதான் சொன்னோம் இல்லையா?
ம் ம்
உங்களுக்கு என்ன வேணும் அது விஸ்வகர்மாவில் பிட்டாகலாம், அல்லது ஜன்தன் யோஜனாவில் பிட்டாகலாம், அல்லது அந்த வங்கியினுடைய முத்ரா வங்கி திட்டத்தில் பிட்டாகலாம், start up India, stand up India, ஏதாவது ஒன்றில் பொருந்தும். அல்லது அரசினுடைய வேலைவாய்ப்பு, அல்லது இராணுவ வேலைவாய்ப்பு, ஏதாவது ஒன்றில் பொருந்தும். நீங்களே தொழிலதிபராகலாம், நீங்களே முதலாளி ஆகலாம். அப்படி அப்போ சுருக்கமாக சொன்னால், பாஜக கிட்ட இந்த திட்டம் இருக்குது அந்த திட்டம் இருக்குது அப்படிங்கிறது இல்லை. இப்போ உனக்கு என்ன வேணும் எல்லாம் பாஜக கிட்ட இருக்கு.
மத்திய அரசு எல்லாம் செய்யும், அனைத்தும் செய்து தரும். இப்போ நம்ம வேண்டுதல் என்னன்னா, இந்த மாநில மக்களிடம், தமிழக மக்களிடம் வேண்டுதல் என்னன்னா, மத்திய அரசு தொள்ளாயிரம் கோடியை ஒதுக்குது வெள்ள நிவாரணத்துக்கு. ஒரு உதாரணம் சொல்றேன். அது என்னவோ நாங்க கொடுத்த மாதிரி இவங்க சிக்கர் ஒட்டுறாங்க. அதுலேயும் போலி ரேஷன் கார்டுல கணக்கு எழுதி அதுலேயும் ஒரு குளறுபடி தான் நடக்குது. அதனால இந்த மாநில நிர்வாகமும் பாஜக வசம் வரணும். இந்த அரசு நிர்வாகமும் பாஜகவினுடைய நிர்வாகமாக மாறினால் இரட்டை இன்ஜின் மாதிரி மத்திய நிர்வாகமும் மாநில நிர்வாகமும் பாஜக பக்கம் வந்தால் இன்னும் நம்ம நிறைய முன்னேறலாம்.
கண்டிப்பா சார். அப்ப பத்தாண்டு கால ஆட்சியில வந்து மக்களுடைய தேவைகளை உணர்ந்து செயல்படுகிறார் மோடிஜின்ற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க. பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.